sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு கேள்வியும் நமக்கு உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் எல்லாம் அவங்கவுங்க வீட்லேயே இருக்காங்க. சனி பகவான் அவர் வீட்டில் இருக்கார், சந்திரன் அவர் வீட்டில் இருக்கார், சுக்கிரன் அவர் வீட்டில் இருக்கார், புத பகவான் அவர் வீட்டில் இருக்கார். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி கிரகநிலைகளில் 4 முக்கியமான கிரகங்களும் அவர்களினுடைய சொந்த வீட்டில் இருப்பது நமக்கு பொதுவாகவே அனைவருக்குமே நல்ல பலன்களை கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு அந்த வகையில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் தரக்கூடியதாகவே அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறும். இன்று வெள்ளிக்கிழமை தசமி திதி. துர்க்கையை பிரார்த்தனை செய்யலாம். பகவதி அம்மனை வணங்கி அவளுக்கு தீபம் ஏற்றும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பண விஷயங்கள் இதில் சம்பந்தப்பட்ட வகைகளில் பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்களாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே திருப்திகரமாக இருக்கும். இன்றைய நாளில் சந்திரனின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இன்று இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான ஒரு நாளாக இருக்கும். இதுவரையில் மறைமுக எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். வெள்ளிக்கிழமையான இன்று இந்த சுக்கிரவாரத்தில் உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் அண்ணன் தம்பி உறவுகளில் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகளுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல தீர்வுகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருந்து வந்த மன மாற்றங்களை பார்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் போராட்டங்களுக்கும் இன்று முடிவை பார்க்கலாம். வண்டி வாகனம் வாங்குவது, மாற்றுவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்டதில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த சில குழப்பங்களும் மாறும். வெள்ளிக்கிழமை என்ற ராகு காலத்தில் தீபமேற்றி துர்க்கையை வணங்கலாம்.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தியை பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான் கேத்துவுடனும் புதனுடனும் இருப்பது சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் வாக்குவாதங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் அமைதி காப்பது நல்லது. வெள்ளிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு திருப்தியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சில மாற்றங்களை பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கும் நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமையும் மனமாற்றமும் உண்டு. அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் சூரியனும் கேதுவும் இருப்பது தூக்கமின்மையை கொடுக்கும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பழைய கடன் பாக்கிகள் மற்றும் கடன் பிரச்சனைகளால் இருந்து வந்த தொல்லைகள் அதிகரிக்கலாம். நண்பர்களிடையே மனக்கசப்புகள் ஏற்படும். விசாக நட்சத்திரக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்ய மனதில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் துர்கைக்கு தீபம் ஏற்றலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன குறைகள் ஏற்படலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் மனக்கசப்புகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் வேலை விஷயத்தில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். விநாயகரின் வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு விநாயகரை வழிபாடு செய்யலாம். இன்று தசமி திதி வெள்ளிக்கிழமை. ராகு காலத்தில் துர்க்கையை வணங்க ஏழரை சனியில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தன லாபத்தை கொடுப்பார். இன்றைய நாளில் இந்த கும்பராசி நேயர்களுக்கு பெரியவர்களால் சற்று பிரச்சனைகள் வரலாம். இன்று பெரியவர்களிடத்தில் மரியாதையும் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வதும் சிறப்பு.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். வியாபாரங்களில் இன்றைய நாளில் சின்ன சின்ன நஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். ஆகவே இன்று காலை வேளையில் ஆலயங்களுக்கு வெல்லமும் அரிசியும் தானம் செய்வது நல்லது. இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனையும் கணவர் மனைவியிடையே வாக்குவாதங்களும் குழப்பங்களும் ஏற்படலாம். இன்று வெள்ளிக்கிழமை புற்று இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று ராகு கேது தோஷ நிவர்த்தி பெற சர்ப்பங்களுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. 12 ராசிகளுக்கும் நம்ம பலனையும் பரிகாரத்தையும் பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியவை என்ன?
திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியது ரொம்ப ஒரு கஷ்டமான கேள்வி. ஏன்னா இன்றைய நாளில் பசங்க வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்குறதே கிடையாது, அவங்களே தான் டெசிஷன் எடுக்கிறாங்க. அண்ட் பெற்றோர்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க ஜாதகத்தை அப்படின்னா, சில பேருக்கு நான் சொல்கிறது மனசுக்கு வருத்தமாக கூட இருக்கலாம். இப்போ பெற்றோர்களோட எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜாதகத்தில் இருக்கணும்னு நினைப்பாங்க, which is very very wrong. அது ப்ராக்டிக்கலாக நடக்கவே நடக்காது. இப்போ என் பொண்ணுக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் குறை இருக்குது, சரி உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி குறை இருக்குது, நீங்கள் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னா மாட்டாங்க. பையனுக்கும் அதே மாதிரி தான். இல்லை நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 2 வருஷம் கழித்து பண்ணுங்கள், பொண்ணுக்கு 30 வயசில் கல்யாணம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குன்னா அதுவும் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ ஜாதகத்தில் தனிப்பட்டு இருக்கக்கூடிய தோஷங்களை பெற்றோர்கள் வந்து ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஐயோ நீங்கள் சொல்லாதீங்க பயமாக இருக்குது அப்படின்வாங்க. இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய சேலரி, இதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்களோ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த குறை இருந்தால் அதற்கு எப்படி சரி பண்ணுறது, இது சரி பண்ண முடியுமா முடியாதா, இல்லை எந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பிரச்சனைகள் வருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் பேரண்ட்ஸ் நீங்கள் வந்து அந்த பசங்களுக்கு கவுன்சிலிங் பண்ண முடியும். பசங்களுக்கு நாளைக்கு பிரச்சனை வரும்போது you will be able to handle. அதனால் பெற்றோர்கள் வந்து பொருத்தம் பார்க்குறத விட என்னென்ன பார்க்கணுன்னு தெரிஞ்சுக்கிறத விட உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க. ஏன்னா ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. கிரகங்கள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் கல்யாணம் பண்ணுங்கள், உங்கள் பசங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா இது ரெண்டுத்துக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுட்டு உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்க போகிறதில்ல. பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.